வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி நம்ம வீட்டில் அடியெடுத்து வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? அதாவது நிறைய பதிவில் இதை பற்றி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம அடிக்கடி இதை பற்றி பேசுகிறப்ப நிச்சயம் நம்ம நடைமுறைப்படுத்திடுவோம். அதாவது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி, அதாவது நெய் விளக்கேற்றி, ஊதுபத்தி, இந்த மாதிரி வாசனை வீடெல்லாம் பரவுற மாதிரி என்ன, அதாவது வாசனையில் வந்து மகாலட்சுமி குடியிருக்காங்க பரவுற மாதிரி செஞ்சு பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணி மகாலட்சுமிக்கு பிடிச்ச தாமரை இதழ், ரோஜா இதழ் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாம் ஒலிக்க செய்யலாம். நம்மளும் கூட சேர்ந்து சொல்லலாம். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக தினமும் நம்ம வீட்டில் பண்ணுனா கண்டிப்பாக மகாலட்சுமி வந்து அவங்க கடைக்கண் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பெரும்பாலானோருக்கு என்னன்னா பணப்பிரச்சனை, அதாவது ஒன்று சிறிய அளவில் இருக்கும், இல்லை பெரிய அளவில் இருக்கும். அதாவது பணப்பிரச்சனை தீர்ந்தாலே வந்து பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. அதுக்கு இதெல்லாம் வந்து எளிய முறை. இதுக்கு வந்து நம்ம எங்கேயோ பெரிய ஊர் ஊராக போகணுங்கிறது இல்லை. நம்ம வீட்டில் கொஞ்சம் மெனக்கெட்டு காலையில் எந்திரிக்கணும். அது ஒன்று செஞ்சோன்னா போகிறோம். ஏன்னா அதிகாலை நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப உன்னதமான நேரம். உலகத்தில் வந்து பெரிய செல்வந்தர்களாக இருந்தவங்க பூரா அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு பழக்கப்பட்டவங்க. அதாவது நாலரை டு ஆறு யார் வந்து படுக்கையில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து செல்வம் வராது அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்மானமாக எல்லாரோட நடைமுறை வாழ்க்கையிலையும் நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். என்ன அதாவது பொதுவாக சரி நாலு டு ஆறு எந்திரிச்சு விளக்கேற்றி வச்சா மட்டும் நமக்கு டக்குன்னு பணம் வந்துடுமா அப்படின்னு ஒரு கே ஒரு மாதிரி ஒரு சந்தேக இதோட அப்படியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. மைண்டில் வந்து அப்படியே பாசிட்டிவாக நினச்சி, அதாவது நம்ம இதெல்லாம் செய்ய செய்ய நம்ம மூளைத்திறன் வந்து அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம மூளை வந்து நல்லா செயல்படும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு வந்து புது புது யோசனைகள், புது புது யுக்திகள்லாம் நல்லா தோண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி யோசனைகள்லாம் தோண ஆரம்பித்த உடனே நம்ம டக்குன்னு அதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பார்க்குறப்ப தான் நமக்கு புதிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் வந்து நம்ம வாசக்கதவை தட்டும். அந்த மாதிரி புதிய வாய்ப்புகள்லாம் வர வர நமக்கு வந்து அப்புறம் நிச்சயமாக நமக்கு வந்து சாதனை புரிய ஆரம்பிச்சிருவோம். நமக்கு நல்லா அது மூலமாக நமக்கு வந்து பணம் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம நடைமுறையில் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம்.
அதனால் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கணுன்னா நீங்கள் வந்து சிரமத்தை பார்க்காம அதிகாலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வீட்டில் விளக்கேற்றி இது மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நிச்சயம் மகாலட்சுமி குடியிருப்பாங்க. ஆல் the best. வாழ்த்துக்கள்.